Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஏழு. நேற்று நான் சொன்னேன் அஞ்சு ஸ்ட்ராங்னு, சொன்ன மாதிரி அஞ்சு வந்துடுச்சு. ஆல் போர்டு ஏழு அஞ்சு டபுள் ஏழு. நீங்கள் ஆல் போர்டு ப்ளே பண்ணியிருந்தா அஞ்சு ஏழு மூணு நம்பருமே வந்திருக்கும். டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது எழுபத்தி ஏழு. ஏபி கொடுத்தேன், பிசிஏசி கொடுக்கல. இது பாக்ஸ் கொடுத்தது. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு இன்னைக்கு ஃபுல் வின்னிங்கு. எப்போவுமே நாலு நம்பர் அஞ்சு நம்பர் பாக்ஸை கொடுக்குறது. நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணால் கூட இதில் நாலு, இதில் நாலு, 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 மொத்தமாக பன்னெண்டு நம்பர். நூற்றி பத்து ரூபா டிக்கெட்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா. ஆயிரத்தி முந்நூறுரூபா. நீங்கள் ஆயிரத்தி முந்நூறுரூபா கொடுத்து ப்ளே பண்ணியிருந்தா ஃபுல் வின்னிங் வந்துருக்கும். எத்தனை பேர் பாக்ஸ் ப்ளே பண்ணிங்க தெரில.